பாரிய கூட்டு நடவடிக்கைகளுக்கு தயார் நிலை, ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை. கொழும்பு அரசியலில் மீண்டும் பரபரப்பு, பிரதமராகும் மஹிந்த ராஜபக்ஷ. கால்பந்தாட்ட ஜாம்பவான் மெஸ்ஸி உயிருக்கு அச்சுறுத்தல், மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு. வாழ்க்கை செலவு அதிகரிப்பினால் அரச சேவை பல பொதுவான பிரச்சினைகளை எதிர்நோக்கி வருவதாக ஆசிரியர் சங்கத் தலைவர் ஜோசப் ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அரச ஊழியர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் வரை விசேட கொடுப்பனவை வழங்குமாறு அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளார். நேற்றைய தினம் கொழும்பில் அரச மற்றும் அரை அரச தொழிற்சங்கங்களின் கூட்டு ஒன்றியம் நடாத்திய ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அரசாங்கத்திடம் இந்த கோரிக்கையை விடுத்தார். மேலும் அவர் குறிப்பிடுகையில், எங்கள் அனைவரின் அடிப்படை வேண்டுகோள், எங்களுக்கு 20,000 ரூபாய் விசேட உதவித்தொகை வேண்டும். சம்பளம் அதிகரிக்கப்படும் வரை அதனை வழங்க வேண்டும். அரச ஊழியர்களின் மாதாந்த சம்பளம் வாழ்க்கை செலவுக்கு போதுமானதாக இல்லாத நிலையில் வங்கிகளில் பெற்றுக்கொள்ளப்பட்ட கடனுக்கான வட்டி உயர்த்தப்பட்டுள்ளதோடு பாரிய அளவில் வரியும் விதிக்கப்பட்டுள்ளது. கூட்டு தொழிற்சங்க நடவடிக்கையினால் ஈடுபட்டு பிரச்சினைக்கு தீர்வினை பெறவுள்ளோம். நாங்கள் அனைவரும் கூட்டாக 2 அல்லது 3 பாரிய நடவடிக்கைகளை தெரிவு செய்துள்ளோம் என்பதனையும் ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்திற்கும் ரணில் ராஜபக்ஷ அரசாங்கத்திற்காக குரைக்கும் நாய்களுக்கும் நாங்கள் நிச்சயமாக அந்த நடவடிக்கைகளுக்கு செல்வோம் என்பதனையும் நாங்கள் கூற விரும்புகின்றோம் என தெரிவித்தார். அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய வருமான வரிச் சட்டத்தை திருத்த கோரி கடந்த 1ஆம் திகதி நாடு முழுவதும் தொழிற்சங்க நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பிரதமர் பதவிக்கு மீண்டும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை நியமிப்பது தொடர்பில் முக்கிய கலந்துரையாடல் மீண்டும் இடம்பெற்றுள்ளதாக கொழும்பு வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இவ்விடயம் தொடர்பில் பல்வேறு தரப்பினருக்கிடையில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையில் விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. மஹிந்தவிற்கு மீண்டும் பிரதமர் பதவியை பெற்றுக் கொடுக்க வேண்டுமென இந்த சந்திப்பில் கலந்துரையாடல் நடத்தப்பட்டு தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தீர்மானம் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்தவிடம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இல்லை, தினேஷ் பிரதமர் பதவியை சிறந்த முறையில் செய்கின்றார், அதனால் அந்த பதவியை எனக்கு எடுப்பதற்கான தேவை கிடையாது என மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதிப்படுத்துவோர் மஹிந்த ராஜபக்ஷவிற்கு மீண்டும் பிரதமர் பதவியை பெற்றுக் கொடுக்கும் நிலைப்பாட்டிலேயே உள்ளதாக அறிய முடிகின்றது.
அவ்வாறு மஹிந்த ராஜபக்ஷ பிரதமர் பதவிக்கு நியமிக்கப்படும் பட்சத்தில் அரசியல் தொலைநோக்கு கொண்ட அரசியலில் இல்லாத ஒருவரை அவரின் ஆலோசகராக நியமிப்பது குறித்தும் கலந்துரையாடப்பட்டுள்ளதாக அறிய முடிகின்றது. இதன்படி முன்னாள் ஜனாதிபதி செயலாளர்களான லலித் வீரதுங்க, காமினி சேனரத் ஆகியோரின் பெயர்களும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. எனினும் பிரதமர் பதவியில் தொடர்ந்தும் தினேஷ் குணவர்த்தன செயற்பட வேண்டுமென்ற நிலைப்பாட்டிலேயே மஹிந்த ராஜபக்ஷ இருப்பதாக அறிய முடிகின்றது. கண்டி மற்றும் முல்லைத்தீவில் உள்ள இராணுவ முகாம்களில் கடமையாற்றும் இராணுவத்தினர் இருவர் மோட்டார் சைக்கிளில் சென்று வீதியில் பயணித்த பெண் ஒருவரின் கழுத்திலிருந்த 1,70,000 ரூபா பெறுமதியான தங்க நகையை அபகரித்த நிலையில் தலுத்துஓயா போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் முல்லைத்தீவு பகுதியில் உள்ள இராணுவ முகாமிலும் மற்றையவர் கண்டி இராணுவ முகாமிலும் பணிபுரிவதாக தகவல் வெளியாகியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தலத்துஓயா பகுதியைச் சேர்ந்த பெண் வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போதே மோட்டார் சைக்கிளில் பின்தொடர்ந்த சந்தேக நபர்கள் இருவரும் குறித்த பெண்ணின் நகையை கொள்ளையிட்டு தப்பிச் சென்ற நிலையில் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். கிளிநொச்சியில் மகனின் மரண செய்தி கேட்டு அதிர்ச்சியில் தாய் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வவுனியா நெடுங்கேணி பகுதியில் மாட்டுடன் மோதுண்டு படுகாயமடைந்த நிலையில் வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் 2/3/2023 உயிரிழந்துள்ளார். ராசரட்னம் கனகராஜா என்ற 43 வயதுடைய 3 பிள்ளையின் தந்தையான குறித்த நபர் உயிரிழந்துள்ளார். மகன் உயிரிழந்த செய்தியை நேற்றைய தினம் அறிந்த குறித்த குடும்பத்தாரின் தாயாரான ராசரட்னம் வீரம்மா என்ற 82 வயதுடைய முதியவரும் அதிர்ச்சியில் உயிரிழந்த சம்பவம் பிரதேச மக்களை சோகத்தில் உள்ளாக்கியுள்ளது. இருவரது மரணச் சடங்குகளும் கிளிநொச்சி மயில்வாகனபுரம் பகுதியில் இடம்பெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது. பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்துவதே இலங்கை அரசாங்கத்தின் முக்கிய நோக்கமாக இருப்பதால் இந்தியாவிடமிருந்து இலங்கைக்கு சரியான நேரத்தில் கிடைக்கும் ஆதரவு எப்போதும் பாராட்டப்பட வேண்டும் என இராஜாங்க அமைச்சர் ஹெசான் சோமசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பொருளாதார பரிவர்த்தனைகளுக்கான வலுவான இருதரப்பு பொருளாதார கூட்டு மற்றும் பகிர்ந்த செழுமையை நோக்கிய கலந்துரையாடலில் கலந்து கொண்டு இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். இதன்போது பல கடினமான தீர்மானங்களை எடுக்கும் அதே வேளையில் பொருளாதாரத்தில் காணக்கூடிய மாற்றத்திற்கு இலங்கை எவ்வாறு வந்துள்ளதென்பதை இராஜாங்க அமைச்சர் இதன்போது சுருக்கமாக விளக்கியுள்ளார். இதற்கமைய மக்கள் கஷ்டப்படுகிறார்கள், ஆனால் அது நிச்சயமாக அவர்களை வலுவான பொருளாதார மீட்சியை விரைவில் அடையச் செய்யும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தனது நீண்டகால நண்பராக சர்வதேச நாணய நிதியத்தின் திட்டத்திற்கு தேவையான நிதி உத்தரவாதத்தை வழங்குவதில் இலங்கைக்கான ஆதரவு கடன் வரிகளுடன் சவாலான சூழ்நிலைகளில் ஆதரவளிப்பதில் இந்தியாவின் சரியான நேரத்தில் தலையீடு எப்போதும் பாராட்டத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய கட்டுப்பாட்டில் வைத்திருந்த ஹெர்சன் நகரில் சித்திரவதை முகாம்களை ரஷ்யா அமைத்துள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் நவம்பர் மாதம் தொடக்கம் வரையிலான 8 மாதங்களாக அந்த நகரை தனது கட்டுப்பாட்டில் ரஷ்யா வைத்திருந்த நிலையில் ஹெர்சன் நகரில் சித்திரவதை முகாம்களை ரஷ்யா அமைத்துள்ளதாக கூறப்படுகின்றது. உக்ரைன் மற்றும் உக்ரைனுடன் தொடர்பில் உள்ளவர்கள் அந்த முகாம்களில் கைதிகளாக அடைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களில் சமூக ஆர்வலர்கள், பத்திரிகையாளர்கள், அரச ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் உள்ளிட்டோரும் அடைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. கெர்சன் நகர் ரஷ்யா கட்டுப்பாட்டுக்குள் வந்த பின்னர் தெருக்களில் நடந்து சென்ற பலர் ரஷ்ய வீரர்களால் பிடிபட்டு அடைக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு நவம்பரில் கெர்சன் நகரை உக்ரைன் இராணுவம் தன்வசப்படுத்தியுள்ளது. இதன்போது மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சித்திரவதை முகாம்கள் பற்றி விவரங்கள் தெரிய வந்துள்ளன. இதுபோன்று கெர்சனில் 20 சித்திரவதை அறைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதன்படி உயிர் தப்பிய 1000 பேரிடமிருந்து சேகரிக்கப்பட்ட சான்றுகளின் அடிப்படையில் மேற்கூறிய பல விவரங்கள் தெரிய வந்துள்ளன. இந்த முகாம்களில் உள்ள 400 பேரை காணவில்லை எனவும் அவர்கள் உயிரிழந்து விட்டனரா அல்லது ரஷ்யாவுக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டனரா என்பதும் தெளிவாக தெரியவில்லை எனவும் ஜோர்டாஸ் கூறியுள்ளார். கால்பந்தாட்ட ஜாம்பவான் மெஸ்ஸி உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அர்ஜென்டினாவில் மெஸ்ஸியின் குடும்பத்திற்கு சொந்தமான பல்பொருள் அங்காடியில் மர்ம நபர்கள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதைத் தொடர்ந்து கால்பந்தாட்ட ஜாம்பவான் லியோனல் மெஸ்ஸிக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. இதேவேளை லியோனல் மெஸ்ஸியின் மனைவியின் குடும்பத்துக்கு சொந்தமான பல்பொருள் அங்காடியில் வியாழக்கிழமை அதிகாலை இருவர் துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். இதேவேளை தாக்குதல் நடத்தியவர்கள் மெஸ்ஸி உனக்காக நான் காத்திருக்கின்றோம், யாவ்கீன் ஒரு நார்கோ, அவர் உன்னை பாதுகாக்க மாட்டார் என்றும் மெஸ்ஸிக்கு கொலை மிரட்டல் விடுக்கும் வகையில் ஒரு செய்தியை அனுப்பியுள்ளனர். மெஸ்ஸியின் மனைவி அன்டோனெலா ரோகுசோவின் குடும்பத்திற்கு சொந்தமான அந்த சூப்பர் மார்க்கெட் ரொசாரியோ நகரின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் குண்டுகள் உலோகத் திரைகளை தாக்கியதால் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. தாக்குதல் நடத்தியவர்கள் மோட்டார் சைக்கிளில் தப்பிச் சென்றதாக கூறப்படுகின்றது.
பிரித்தானியா மற்றும் ஸ்கொட்லாந்தின் வடகிழக்கு பகுதிகளில் வாழும் பிரித்தானியர்களுக்கு வானிலை ஆராய்ச்சி மையம் கடும் பனிப்பொழிவு எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. பிரித்தானியாவின் சில பகுதிகளுக்கு வானிலை ஆராய்ச்சி மையம் மஞ்சள் பனி எச்சரிக்கை விடுத்துள்ளது. உறைய வைக்கும் சீதோஷ்ணம் காரணமாக ஸ்கொட்லாந்திலிருந்தும் இங்கிலாந்திலும் பல மில்லியன் பிரித்தானியர்கள் பாதிக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த குளிர் மற்றும் பனிப்பொழிவு காரணமாக விமானங்கள் ரத்து செய்யப்படலாம் எனவும் சாலை மற்றும் தொடருந்து சேவையும் பாதிக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மோசமான வானிலை திங்கட்கிழமை வரை நீடிக்கலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.